பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம Agastya Jeeva naadi Jothidar Babu அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சார், வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்றீங்க சொல்லுங்க சார்.
இந்த 3 நாளில் பெரிய மழை காத்திருக்கு. சென்னையில் கண்டிப்பாக மழை இருக்குது, அதுக்கான வழி இருக்குது. அது இல்லாமல் சின்ன புயல் போல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வழிகள் குறையும். ஆனால் விட்டு விட்டு மழைகள் ஏற்படும். அது இல்லாமல் தென் மாவட்டங்கள் முழுதும் மழை இருக்குது. மெயினாக திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, தேனி, இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாகர்கோவில், இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். சில 2 இடத்துல மழை தண்ணீர்னால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் இவங்க வந்து மலை சரிவான பகுதியில் கொஞ்சம் உஷாராக இருக்கும். வயநாடு, கோயம்புத்தூர், குன்னூர் இந்த மாதிரி பகுதி, கொடைக்கானல் அந்த மாதிரி போகிற ஊட்டி இந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. மெயினாக இந்த வயநாடும் இந்த கோயம்புத்தூர்லேயும் இந்த மலை சரிவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவிர்த்து 2 மாநிலங்கள், ஒன்றும் பெரிய 2 மாநிலங்களையும் மழைகள் மிகப்பெரிய வெள்ளங்கள் காத்திருக்கு. இது இல்லாமல் வெளிநாட்டில் நான் சொன்ன மாதிரியா நிறைய மழைகள் வந்திருக்கு. இன்னும் 2 கண்ட்ரியில் மிகப்பெரிய மழைகள் காத்திருக்கு. இந்த தடவை கொஞ்சம் ஆந்திராவும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. சரியான மழைகள் காத்துன்னு இருக்கிறது. அது இல்லாமல் 2 கண்ட்ரியில் மிகப்பெரிய வெள்ளம் காத்துன்னு. இது மூலிமா ஒரு கண்ட்ரியில் மக்கள் ஒரு இடத்துல ஒரு நகரம் முழுதுமே தண்ணி மூழ்கிடும் மழையினால். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்பட போது மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஒரு கண்ட்ரியில் அது நடக்கும். நார்த்தில் இன்னும் பெரிய வெள்ளம் ஒன்று இருக்குது, அது பிறண்டு ஓடக்கூடிய நிலைமைக்கு இருக்குது. மழை பெய்ந்து வெப்பம் அதிகமாகிடும். அந்த வெப்பம் பார்த்திங்கன்னா டிகிரியோட அளவுக்கள் முதலோட குறைஞ்சதோட இப்போ இன்னும் அதிகமாக இருக்க மாதிரியும் ஒரு ஆராய்ச்சி வந்து வழி சொல்லுவாங்க. எதிர்பார்க்காத வெப்பமும் நமக்கு அதில் இருக்கும். இமயமலையத்தோட பின்புறம் இல்லை இமயமலத்தை வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு எரிமலை இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு எர்த்குயிக் ஏற்பட போகுது, மிகப்பெரிய அளவில் வரப்போகுது. அங்கே தண்ணியை மழை பெஞ்சு தண்ணி போல் ஓடும். அது இல்லாமல் மிகப்பெரிய பனிக்கட்டிகள் விழுறத பார்க்க போகிறோம். இந்த மாதம் கடைசிக்குள்ளே இல்லைன்னா அடுத்த மாதம் ஒரு மிகப்பெரிய லேண்ட் சரிவு நார்த்தில் ஏற்பட போகுது. இது வரைக்கும் பார்க்காத லேண்ட் சரிவு, நிறைய மக்கள் கஷ்டப்பட போகிறாங்க. மிகப்பெரிய ரோடெல்லாம் க்ளோஸ் ஆகிற அளவுக்கு ஆகிட போகுது. பஞ்சாபில் கலவரம் நடக்கலாம், இல்லை ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படலாம். ஒரு இன்சிடென்ட் அந்த ஒரு மாநிலத்திலையோ அதை சார்ந்த ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய இன்சிடென்ட் காத்திருக்கு. காவிரி ஆற்றுல பெரிய தண்ணி ஓடும். ரெண்டு ஆறு வந்து ஃபுல்லாகிடும். ஸோ 2 ஆறும் நல்ல நதி வந்து நிறைய ஃபுல்லாக வருதா நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய நதியோட மட்டம் வந்து ரொம்ப உயர்ந்துடும். அது திறந்து விடக்கூடிய அளவு இருந்தால் இன்னும் அதிகமாகக்கூடிய நிலைமை இருக்குது. சிங்கப்பூர் இல்லைன்னா மலேசியா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதை, அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதை இணைக்கக்கூடிய ஒரு பாதை மூலயமா ஒரு மழை தண்ணீர்னாலேயோ இல்லை மழையினாலேயோ ஒரு பிரச்சனை ஏற்படும்.
ஜப்பான், இந்தோனேஷியா, அது இல்லாமல் உங்களுக்கு பிலிப்பைன்ஸ், அந்த மாதிரி கண்ட்ரி அது நெய்பர் கண்ட்ரியாக இருக்கலாம். ஆனால் இந்தோனேஷியாவுக்கு சரௌண்டிங்கில் மிகப்பெரிய எர்த்குயிக் காத்திருக்கு. இது வரைக்கும் பார்க்காத எர்த்குயிக், இந்த உலகத்திலே பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய எர்த்குயிக் காத்திருக்கு. நடுக்கடலில் ஒரு பூகம்பம் இருக்குது. ரெண்டு கடல் கூறுற இடம், அதாவது ரெண்டு கண்ட்ரி நடுப்புற இருக்கக்கூடிய ஒரு கடல், அது ஒரு பீரியட் ஏரியாதையும் பார்க்க போகிறோம். ஜப்பான் அதை தாண்டி இருக்கக்கூடிய இடம், அதுக்கு நெய்பராக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியில் எரிமலை ஸ்டார்ட் ஆகிடும். மெதுவாக வரும், அப்புறம் ரொம்ப பேரிட்டு பூமி ஃபுல்லாகவே அந்த நெருப்பாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அது கொஞ்சம் கட்டுக்கடங்காது, அவ்வளோ அந்த மாதிரியான ஒரு நெருப்பாக இருக்கும். ஒரு முக்கிய ட்ரெயின் ஒன்று இன்சிடென்ட் ஆக போகுது, ஒரு ஆக்சிடென்ட் ஏதோ நடக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய மந்திரி திரும்ப குழப்பமாக போகுது, பிரச்சனையாகுது. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் ஒரு மந்திரிக்கும் ஒன்றுன்னு ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கட்சி மாற்றங்கள், கட்சியில் வேறு வேறு இணைப்புகள் ஏற்பட போகுது. எதிர்கட்சிகள் பலத்தை தேட வேறு வழிகள் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. அந்த பலம் வந்து நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் எதிர்கட்சிகள் சில பலத்தை தேடுது. நடிகர் கட்சி ரெண்டு வழக்கு இருக்குது. அதில் இன்னொன்று ஒரு கட்சி வலுவாக போட்டப்போ அதில் குழப்பங்கள் ஏற்படும். அதுக்கான வழிகள் தேடிக்கிறது நல்லது. இப்போ அது ஒரு குழப்பத்தில் தான் போகும். இன்னொரு நடிகர், அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். இன்னொன்று ஒரு நடிகர் வந்து மருத்துவத்துக்கு போவார், அந்த நிலைமையும் ஏற்படும். ஒரு ஆலய வளாகம், அதில் நெருப்பு ஒரு பிரச்சனை, அங்கே ஒன்று பற்றிக்கிறதோ இல்லை அந்த இதில் வந்து பிரச்சனை ஆகிறத பார்க்க போகிறோம். எதிர்பார்க்கறதோட இன்னும் தங்க வெள்ளி ஏற்பது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியா, இன்னும் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. சடனாக ரேட்டை ஏற்றினே இருப்பாங்க. இன்னும் ஏறும், ஏறி அடுத்த வாரம் தான் தங்க விலை வந்து கொஞ்சம் சரியும். வெள்ளை மாளிகையில் அங்கே அமெரிக்காவில் ஒரு பெண்ணுக்கு பெரிய குழப்பம் இருக்குது, அது ஒரு பிரச்சனை ஏற்படும். அங்கேயே வந்து சில அரசியல், பழைய அரசியல் இதுங்கெல்லாம் எடுத்து பேசுவாங்க. அந்த நிலைமைகள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். யூரோப் கண்ட்ரி, யூரோப்பில் ஃப்ரான்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஒன்று ரெண்டு மூணு கண்ட்ரியாக இருக்கலாம். அங்கே ஒரு அதிபருக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனைனால பெரிய குழப்பமாகும். அது இல்லாமல் இன்னொன்று ஒரு அதிபர் வெளிநாடுக்கு வர்றதோ இல்லை வேறு கண்ட்ரிக்கு போகிறதோ அந்த நிலைமை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். இஸ்ரேல்னால பெரிய குழப்பங்கள் ஏற்பட போகுது. திரும்பியும் அது மூலிமா இன்னொன்று ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக பிரச்சனையாக போகுது. இது பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையாக ஆகிடும்.
இது வரைக்கும் பார்க்காத பனி, இது வரைக்கும் வழி, இது வரைக்கும் யாருமே பார்க்க முடியாத ஒரு பனி வருது. அந்த பனி அமெரிக்காவில் 2 மாநிலத்தில் ரொம்ப இதுவாக்கிடும். அது இல்லாமல் ரஷ்யாவில் மைனஸ் மேலே மைனஸ் போயிடும். அங்கே இருக்க மக்கள் வெளியே இருக்க நிலைமை அவங்களே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமை எல்லாம் மக்கள் அங்கே கொஞ்சம் சில ஆளுங்க இதுவாகக்கூடிய நிலைமை இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும் ரஷ்யா. யூரோப்லேயும் இந்த அளவுக்கு இருக்கும். அங்கே ஒரு கண்ட்ரியில் சின்ன வேல்கனும் உருவாயிடும். ஒரு முக்கிய அதிபரோட தப்பெல்லாம் மாட்டிக்கும், அது பெருசாகிட போகுது. அது ஒரு பிரச்சனை வரதை பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பெண்ணோட பிரச்சனை, அது மூலிமா ஒரு நடிகையோட குரல் எழும்பும், ஒரு நல்ல ஒரு வலுவாகக்கூடிய நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம்.
இப்போ 2026ஆம் ஆண்டு வரப்போகுது. இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு குறிப்பிட்ட மாற்றங்கள் என்னென்ன இருக்கோ அப்படிங்கிறத பற்றி ஏதாவது சொல்லலாம் சார்.
அரசியல் குழப்பங்கள் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சீட் எதிர்பார்க்குறாங்க, அது கிடைக்காதுன்னா கொஞ்சம் தான் குறையும். ஆனால் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த கோல்டு வெள்ளிலாம் டிசம்பரில் கொஞ்சம் குறையிற மாதிரி ஜான்வரியில் எக்கச்சக்கமாக ஏறிடும், எதிர்பார்க்க முடியாது. 3 முஸ்லீம் கண்ட்ரிகள் சேர்ந்து ஒரு நாட்டோட படை அவங்களோட இது அப்படியே ஒடுக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இல்லாத புல்லட் ட்ரெயினாக இருக்கலாம், மிக வேகமாக ஓடக்கூடிய ட்ரெயினாக இருக்கலாம், மிக வேகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெரிய இன்சிடென்ட் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஜப்பானில் 2 தடவை தொடர்ந்து தொடர்ந்து எர்த்குயிக் வரும். எதிர்பார்க்காத எர்த்குயிக், அது ரொம்ப டேமேஜ் இருக்கும். மிகப்பெரிய முஸ்லீம் நாட்டோட அளவுகோல் அதிகமாகிடும். அங்கே மிகப்பெரிய எர்த்குயிக் வரும். அது வரைக்கும் பார்க்காதது 7.28லாம் கிராஸ் ஆகக்கூடிய நிலைமை இருக்குது. வெப்பசலனத்தோட வழி மாறும். வெப்பம் இது வரைக்கும் பார்க்காத வெப்பத்தை எதிர்பார்ப்பாங்க அடுத்த வருஷம். அது இல்லாமல் சில கண்ட்ரி முஸ்லீம்ஸ் கண்ட்ரியாக இருக்கலாம், சில இடத்துல மழையே இல்லாத ஒரு கண்ட்ரியாக இருக்கலாம், மழையே இல்லாத ஒரு இடமா இருக்கலாம். இப்போ ராஜஸ்தான் இல்லை பாலைவனங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய வெள்ளங்கள் ஓடி அங்கே நிறைய இடத்த இது பண்ணிடும். ஆறு போல் தண்ணி ஓடக்கூடிய நிலைமையும் அடுத்த வருஷம் பார்ப்போம். ஒயிட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய யூரோப்பாக இருக்கலாம், லண்டன் அந்த மாதிரி இருக்க ஒரு கண்ட்ரி பக்கத்து நெய்பர் கண்ட்ரியோட சண்டையாட அவங்க போர் புரிவாங்க. இது நம்ம பார்ப்போம். ட்ரம்புக்கு பெரிய வழி தேடுவார், ஆனால் அது பிரச்சனை ஆகிடும். உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும். சில பிரச்சனையால் உடல்னால அவருக்கு சில மருத்துவத்தை செல்லக்கூடிய நிலைமை பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். 2 முக்கிய நடிகராக இருக்கக்கூடியவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும், கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். ஒருத்தருக்கு உடல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வெளியே வரும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர், அந்த நடிகரும் ஒன்றுன்னு ஒரு கட்சியை உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்படும்.
நார்த்தில் பிப்ரவரி எண்ட்லேயே பெரிய வெள்ளம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போது 2 இடத்துல பெரிய வெள்ளங்கள் ஏற்படும். அதிபர்கள் கூட்டம் நடக்கும். அந்த பேச சொல்லி ஒரு அதிபருக்கு பிரச்சனை ஆயிடும். அரசியல் வழியில் பெரிய பெரிய தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது வெளிநாட்டில் அந்த மாதிரி ஒரு முடிவுகள், அவங்க தப்பான ஒரு முடிவு எடுத்து பெரிய பிரச்சனைக்கு அவங்களே ஆளாயிடும். இஸ்ரேல் அதிபருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும். அது இல்லாமல் அவரோட எல்லையில் மிகப்பெரிய பதற்றம் ஏற்படும். ரஷ்யா போர் பின்வாங்காது. சில குழப்பத்தை ஏற்படுத்தி நிறுத்த போக திரும்ப பிரச்சனையாக்கும். ஆனால் அந்த குழப்பங்கள் ஏற்படுறது கொஞ்ச நாள் நீடிக்கும். டெல்லியில் ஒரு அரசியல் ஒரு மாற்றம் வரும். அது பிப்ரவரி மாதம் தெரியும். அதை பற்றி நான் சொல்ல போகிறோம். ஒரு மிகப்பெரிய அளவில் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, நான் சொல்கிறேன்.
சரி சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். இப்போ மாற்று எரிபொருள் கண்டுபிடிக்கிறதுல எல்லாரும் முனைப்பாக இருக்கிறாங்க. அந்த மாற்று எரிபொருள், அதாவது நீரிலிருந்து மாற்று எரிபொருள் வருமா? அது சக்ஸஸ் ஆகுமா? அது வந்தால் நமக்கு எல்லாருக்கும், உலகத்துக்கு எல்லாருக்கும் பயனளிக்குமா?
கண்டிப்பாக வரும். மாற்று எரிவாயுக்கு புது புது உங்களுக்கு இருக்கக்கூடிய புது புது வழியை கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் நிறைய மாற்று எரிவாயு வந்து நமக்கு மக்கள் பயனடைவாங்க.
H2Oலேருந்து எரிபொருள் வந்துடும்.
வந்துடும்.
Okay sir. Sir, இப்போ வந்து சத்திய யுகம் வந்து எப்போ உதிக்கும் சார்?
இப்போ கலியுகத்தில் இருக்கோம். அடுத்தது சக்தி யுகம் தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நிறைய ஆண்டுகள் இருக்குது, நிறைய வழி இருக்குது.
சார், இந்த கிரிப்டோ கரன்சியை பற்றி நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வந்து அது பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அதே போல் இப்போ வந்து கிரிப்டோ கரன்சி 1 கோடி ரூபாய்க்கு மேலே அதனுடைய வேல்யூ வந்து போயாச்சு. இது மேலும் எப்படி இருக்கும், அந்த டிசம்பருக்கு பிறகு எப்படி இருக்கும், என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
மெதுவாக ஏறும். அதுவும் வந்து இந்த 10ஆம் மாதம் 11, 12 அப்புறம் திரும்பி கொஞ்சம் விழுந்துடும். ஆனால் 2 இயர்ஸ்க்கு அப்புறமா தான் அதோட வேல்யூ ஜாஸ்தி. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு ஆர்பிஐ நாம்ஸ் என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு செய்யும்.
சார், இலங்கையில் வந்து அங்கே மழை வெள்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
அடுத்த வாரமும் இருக்குது, அடுத்த வாரமும் இருக்குது. மிகப்பெரிய மழை இருக்குது. மேக வெடிப்பு இல்லை, ஆனால் மிகப்பெரிய வெள்ளம் போல் ஓடும். அப்புறம் சரியாயிடும்.
அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் எப்படி இருக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்தியா வலுவடையும். இந்தியா பல நன்மைகள் பெறப்போகுது அப்படின்றத சொல்கிறார்.
இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து எந்தெந்த ராசிகளுக்கு சிறப்பு இருக்குது சார்? எந்தெந்த ராசிகள் ஜாக்கிரதையாக இருக்கணும்?
ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மூணும் அருமையாக இருக்கும். நல்ல பலம். விட்ட பணங்கள், வாடகைகள் வர வேண்டியது, திரும்பி வர வேண்டிய பணங்கள், தொழில்நுட்பம், தொழிலில் போட்டது அரசியலுக்கு வழிகள், அரசியலை செஞ்ச குழப்பமாகி இன்னும் நல்ல வலிமை பெறுறது, அந்த நிலைமைகள் ஏற்படக்கூடியது இந்த கிரகங்களுக்கு நல்லா இருக்குது. அதுவும் அந்த சிம்மராசிக்கும் சரி, விருச்சிக ராசிக்கும் சரி, அதே நேரத்தில் ரிஷபராசிக்கும் நல்லா இருக்கும்.
மீனம், கும்பம், மிதுனம். மிதுனத்தெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மீனத்துக்கு வந்து வீட்டு செலவுகள் வரும், குழப்பங்கள் வரும், ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள். கொஞ்சம் எந்த காரணம் வேகமாக பேசுனா ஸ்லோவாக போகிறது. கும்பத்தில் வருமுன்னே செலவுகள் வந்து நிறைய செலவுகளாகி ஒரு இம்சைகள், மனசில் வந்து திருப்தி இருக்காது, தூக்கம் இருக்காது. நைட்டில் வந்து என்னடா இப்படி இருக்கமே என்ற ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ இந்த 3 ராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக, பர்டிகுலராக 1.5 மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ அரசியல் சூழ்நிலை ரொம்ப பரபரப்பாக போயிருக்கு. இந்த நேரத்தில் விஜயுடைய கட்சியில் அவருக்கு அடுத்தடுத்த நிலையில் உள்ள தலைவர்கள் எல்லாம் வந்து தங்களை வந்து கைது பண்ணுவாங்களோ என்னங்கிற காரணத்தால் அனைவரும் வந்து இப்போ எங்கே இருக்குன்னே தெரியாமல் விஜயும் வந்து ரொம்ப குழப்பமான சூழ்நிலை இருக்கார். இதெல்லாம் எப்படி போகும் என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
பெரிய ப்ரெஷர் வரும், ரொம்ப குழப்பம் இருக்குது. அடுத்த வாரம் ரொம்ப பிரச்சனை. ஒரு கூட்டோட வழிகள் அமைச்சு அது கூட செயல் வரும். அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிறது நல்லது.
ரொம்ப மகிழ்ச்சி சார். இந்த வாரம் நம்மளுடைய Agastya Jeeva naadi ஜோதிடத்தின் மூலம் நான் சிறந்த கணிப்புகளையும் வழங்கியிருக்கீங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். Roja TV நேயர்களும் கோடான கொரியர்ஸ்லும் இன்னும் நிறைய இருக்காக சார் சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.